வணக்கம் நேர்களை இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் பாஜகவினுடைய மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள் பதினெட்டாவது நாடாளுமன்ற கூட்டத்தேரல தமிழக எம்பிக்கள் பதவி ஏற்கும் போது குறிப்பா உதயநிதியோட பேரை வந்து முன்முடிஞ்சு பதவி ஏத்திருக்கிறாங்க இது எது குறிக்குது சார் நாலு பேர் உதயநிதி பேரை சொல்லியிருக்காங்க மத்தவங்க சொல்ல ஆமா திமுகவில் உடைவு ஆரம்ப குறிக்குது ஏன்னா உதய உதயநிதி பேரை ஒரு நாலஞ்சு பேர் தான் சொல்லிருக்காங்க மத்தவங்க சொல்லல அது திமுகவினுடைய உடைவு ஆரம்பங்கிறத குறிக்குது சரியா அங்க இப்போ என்ன பேச்சு நடக்குதுன்னா செந்தாமரைக்க பையனுக்கு ஏன் சொல்லல அப்படின்னு வருது ஸ்டாலின் பேர ஏன் சொல்ல அப்படின்னு கேக்குறாங்க ஆமா ஸ்டாலின் ஏன் சொல்லல செந்தாமரைக்க பையனுக்கு ஏன் சொல்லல சபரிசனுக்கு பையனுக்கு ஏன் சொல்லல அப்புறமா உதயநிதிக்கு மகனுக்கு பேரு ஏன் சொல்லல இப்படியெல்லாம் சாலையின் வீட்ல சண்டை நடக்கிறதா கேள்விப்பட்டேன் இப்போ நாலு தான் சொல்லிருக்காங்க மீதி பேரு சொல்லலை அப்படின்னா திமுக உடையுதுன்னு அர்த்தம் இல்ல அதாவது இது எப்படி புரிஞ்சுக்க தோணுது அப்படின்னா உதயநிதிக்கு வந்து இவங்க எல்லாம் இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரம் நடந்துச்சு இல்லைங்களா அப்ப கோவில வந்து இப்போ வந்து கணேஷ் கணே கணபதி ராஜ்குமார் சொல்லியிருக்கிறாப்புல கோயம்புத்தூர்ல வந்து உதயநிதியோட பிரச்சாரம் பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆச்சு சோ அதனால எங்கெல்லாம் அவரோட ஒரு பிரச்சாரம் ஒர்க் அவுட் ஆச்சா யார் சொன்னா எங்க உதயநிதிங்க பிரச்சாரம் ஒர்க் அவுட் ஆச்சு நாலரை லட்சம் ஓட்டு வாங்கி மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அதே திமுக எதிர் ஓட்டு தானே அங்க எல்லாம் ஒர்க் அவுட் ஆவல விளிம்புல தப்பி புலச்சிருக்காங்க ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசம் இருக்கு இல்லையா அது இல்ல அதுக்கு முன்னாடி திமுக அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சது இப்போ கோட்டை விட்டுருக்கு உதயநிதிங்க பேரை சொல்லி பொத்து போச்சு திமுக அதுதான் எங்க அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு எப்படி சொல்லுவாங்க அவங்க அவங்க திருப்பி திருப்திக்கு சொல்லிக்க வேண்டியதுதான் அஞ்சு லட்சத்துல ஜெயிச்சது இப்ப ரெண்டு லட்சத்துல ஜெயிக்கிறான் அப்படின்னா மூணு லட்சம் கோட்டை தானே ஒழுவிச்சு திமுக ஒழுகுது கரையுது மடியுது அப்படின்னு அர்த்தம் இப்போ எனக்கு இந்த கேள்விக்கு ஒரு சின்ன ஒரு அந்த சரிவு அப்படின்ற சொன்னதுனால எனக்கு டக்குன்னு தோணுது வாரணாசியில பிரதமர் மோடியினோட வாக்கு சதவீதம் கடந்த ஆண்டை விட இந்த வாழ்ந்து சரிஞ்சிருக்கு அதை நம்ம இப்படி எடுத்துக்கலாமா அதுக்கு பல காரணம் இருக்கு ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறை பிரதமர் ஆகிருக்கிறாரு மூன்றாவது முறை பிரதமர் ஆகிறாருன்னா ஒரு எதிரி இருக்கிறான் அதை அடிச்சு அடிச்சு மூணாவது முறையும் அடிக்க போறான் உயிர் போயிடும் பயம் அவங்களுக்கு ஒரு சாரார் ஒரு பக்கமாக ஓட்டு போட்டிருக்காங்க மாயாவதி அம்மா வந்து அங்க சமாஜ்வாடி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவி மாயாவதி அவங்களுக்கு பத்து சதமான ஓட்டை காணும் அந்த ஒரு சாராருடைய ஓட்டு எங்க போச்சு ஏன் அவங்க எனக்கு ஓட்டு போடலை அப்படின்னுட்டு அவங்க திட்டி தீர்த்துருக்காங்க அந்த ஒரு சாரார் அகிலேஷ் யாதவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க இந்த மாதிரியான பயம் அவங்களுக்கு எதிரிங்களுக்கு குற்றவாளிகளுக்கு மூன்றாவது முறையும் மோடி வந்துட்டா நாம் புழப்பு நடத்த முடியாது அப்படிங்கிறது பயம் பயத்தின் காரணமாக அவங்க அதிக பிரயாசம் மேற்கொண்டு கொஞ்சம் பண்ணியிருக்காங்க அதனால் கொஞ்சம் ஓட்டு சரிவு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிறோம் ஆனால் அப்படி இருந்தாலும் மூன்றாவது முறையும் பிரதமராகி அதாவது குற்றவாளிகளை சரி பண்ணுவது குற்றவாளிகளை அழிப்பது ஊழலை ஒழிப்பது அப்படிங்கிற வேலையில தொடர்ந்து தான் அது முடியும் அப்படி தொடர்ந்து மூணாவது மாட்டி வந்துட்டார் பாருங்க பிரதமர் நரேந்திர மோடி நேருவா ஓவர் டேக் பண்ணிருக்காரு நேரு ஜெயிச்சது ஒரு வெற்றியே கிடையாது தான் அவங்களுமே சொல்றாங்க இவ்வளவு வித்தியாசம் இருந்தாலும் சரி ஓகே பெரிய வெற்றி அது உங்களுக்கு ஒரு சுண்டலியை நீங்க எதிர்த்தா கூட நாலு பக்கம் சோறு இருக்கு ஒரு சுண்டலி தான் அது நீங்க அதை எதிர்த்து அடித்தா கூட அந்த சுண்டலி கூட உங்களை பார்த்து சீரும் ஏன்னா இந்த குற்றவாளிகள் ஊழல்வாதிகள் மூணாவது முறையும் மோடி எதுக்கும் போது அவங்களும் சீருவாங்கள்ல அந்த சீற்றம் இருக்கு அதனால ஒரு சின்ன பாதிப்பு தான் அது ஓகே

ஏ சொல்ல ஒருசிலர் சொல்ல விருப்பமா இருந்திருக்கு சொல்லி இருக்கலாம். ஒரு சிலர் விரும்புறாங்க ஒரு சிலர் விரும்பல. இவன் சொல்றத அடுத்தவன் அவன் பாatamல. அப்ப அவனும் சொல்லணும்னு சொல்லி இருக்கணும்ல எடுத்து வந்தவன் சொல்லல. சொல்லணும் கட்டாயம் இல்ல நீங்க. எங்க கட்டாயம் இல்லைங்க தீமு கவள இருக்குங்க. சிலரை உதயநிதியை முன்னுக்கு வைக்கணும்னு நினைக்கிறாங்க சிலரை வைக்க வந்தா நினைக்கிறாங்க செந்தாமரை செந்தாமரை பையனை முன்னுக்கு வைக்கணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அவங்க கட்சிக்குள்ளாடி ஓடை இருக்கு. அந்த உதயநிதிக்கு பையனை முன்னுக்கு வைக்கணுங்கிறாங்க இப்படியெல்லாம் அந்த குடும்பத்துக்குள்ளாடி உடைவு இருக்கு குடும்பத்தில் பதினஞ்சு பேர் இருந்தா அது ஒரு இருபத்தஞ்சு பார்ட்டியா பிரிஞ்சு போகுது இப்போ கருணாநிதி குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க ஸ்டாலின் குடும்பத்தில் பதினஞ்சு பேர் இருப்பாங்களா அது ஒரு இருபத்தஞ்சா பிரியுதுன்னு அர்த்தம் திமுக பிரியுது இப்போ உதயநிதியை சிலர் முன்னெடுக்கிறார்கள் பலர் முன்னெடுக்க விரும்பவில்லை அப்படின்னா அது உடைவு தானே அது விரிசல் தானே எல்லாரும் சொல்லியிருக்கணும்ல்லவா

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஜூன் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு தான் அந்த கருப்பு தினம் கொண்டாடப்பட்டது அரசியலமைப்பு சட்டமே தேவையில்லை இனிமேல் சட்டம் இந்திரா காந்தி சொல்றது காங்கிரஸ் காரங்க இந்திரா தான் இந்தியா இந்தியா தான் இந்திரான்னு சொன்னாங்க கருப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க அவசர கால நிலை எல்லாரையும் கைது பண்ணாங்க மோடி தான் இந்தியா எங்க பிஜேபி இப்படி நீங்க எங்க பாத்தீங்க

அப்படின்னு நாங்க சொல்றோம் இப்போ இந்த உதயநிதி விஷயத்தை கடந்து வரும்போது என்ன ஒன்று நம்மளால் பார்க்க முடியும்னா கருணாநிதி அவர்கள் இருக்கிற வரைக்குமே கருணாநிதி அவர் தான் வந்து முன்னிறுத்துறாங்க ஆனா என் அவர் அவர் மறைவுக்கு அப்புறம் தான் ஸ்டாலின் அவர்கள் டெப்டி சிஎம்மா இருந்தார் அது வேற கதை ஆனா வந்து அதுக்கப்புறம் தான் ஸ்டாலின் வந்து எம் ஆர்ஜாய ஒரு லீடரா அவர் தன்னோட அந்த பார்ட்டி எடுத்துகிட்டு போறாரு ஆனால் இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கும்போதே உதயநிதியை வந்து முன்னிறுத்துகிறாங்க அப்படின்னா இது வந்து இப்போவே வந்து உதயநிதியை தயார்படுத்துகிறாங்களோ அடுத்த சிஎம்கின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாமா ஏங்க அவங்க அப்படிதாங்க தயார்படுத்துவாங்க ஏங்க அவங்க என்ன நினைக்கிறாங்க இந்த தமிழ்நாடு நம்ம சொத்து தமிழ்நாட்டில் எல்லாம் நம்ம கொத்தடிமை தமிழ்நாட்டில் நமக்கு ஓட்டு போடுறவன் நமக்கு அடிமா அவனுக்கு அறிவு கிடையாது அறிவு இருந்தால் எப்படி நமக்கு ஓட்டு போடுவான் அவன் முட்டாளு அவனை வஞ்சித்து நம்ம வாழணும் அப்படின்னுக்கிட்டு திமுக நினைக்குது கருணாதி குடும்பம் நினைக்குது அதனால நம்ம குடும்பத்துல இப்போ உங்களுக்கு ஒரு வீடு இருக்குன்னா உங்க பையன் பிறந்த உடனே ராசா இந்த வீடு உனக்கு தான் அப்படி தானே சொல்லுவீங்க நீங்க ஆனால் தமிழக மக்கள் அப்படி கிடையாது ரொம்ப நீங்க வந்து அவங்க அப்படி நினைக்கிறாங்க ஒருவேளை கரெக்டா இன்டெலக்சுவலா நினைச்சிருந்தாங்கன்னா இந்த தடவை ஒரு சீட்டாவது பிஜேபி வந்திருக்கணும் பிஜேபிக்கு சீட்டு வரலைங்கிறீங்களா ஓட்டு வந்துருக்குல்ல ஓ ஓட்டு எங்கள் ஓட்டு வந்துருக்கில்லைங்க ஓட்டு வந்து தாங்க சீட்டு வரும் உடனேவா சீட்டு வந்துடும் ஏன்னா அவன் வந்து அவ்வளோ மைண்ட் வச்சுருக்கான்ல என்ன ரெண்டு ரெண்டு டிவியை வச்சுருக்கான் பத்து ப பேப்பர் வச்சுருக்கான் பத்திரிக்கை வச்சுருக்கான் இன்னும் ஊரில் வச்சுருக்கவன் டிவியெல்லாம் விலை கொடுத்து வாங்கி வச்சுருக்கான் வாங்கி வச்சுக்கிட்டு போய் இப்போ ஜனநாயகத்துக்கு நாலு தூணு ஒன்று ஜுடிஷியல் நீதி துறை சட்டமன்ற துறை ஒன்று நிர்வாகிங்க ஒண்ணு நிர்வாகிகள் துறை ஒண்ணு அரசு அலுவலர்கள் ஒண்ணு இன்னொன்னு பத்திரிக்கை இப்படி நாலு தூணுங்க இந்த நாலு தூணும் தனித்தனியா நிக்கணும் அப்பதான் ஜனநாயகம் காப்பாற்றப்படும் ஆனா இந்த அரசியல் தூண் இருக்கு பாருங்க இவங்க இந்த பத்திரிக்கை தூணையும் தன்னதாக்கிக்கிறாங்க இழுத்துக்கிறாங்க பெரிய தப்பு மாபெரும் குற்றம் எல்லா வெள்ளியும் வச்சிருக்கான் எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா இப்ப நீங்க சொன்னீங்களா பத்திரிகையை வந்து திமுக வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு எக்ஸிட் போல்ஸ் வந்து நமக்கு எலெக்ஷன் முடிஞ்சனைக்கு எக்ஸிட் போல்ஸ் வந்துச்சு அதுல பெருவாரியான எல்லா இங்கிலீஷ் நியூஸ் சேனல்ஸும் பெருவாரியான சேனல்கள் என்ன என்ன சொன்னாங்கன்னா இருநூத்தி தொண்ணூறு வந்து பிஜேபி வந்துருவாங்க நூத்தி இருபதுல இருந்து நூத்தி முப்பது சீட்டு தான் காங்கிரஸ் வரும் நூத்தி அம்பது வரும் முன்னூத்தி அப்ப அத வந்து அப்ப அன்னைக்கு எதிர்கட்சிகள் சொன்னது இந்த குற்றச்சாட்டுதான் ஊடகங்களை பிஜேபி விலைக்கு வாங்கிட்டாங்க அதனால தான் இவ்வளவு சீட்டு காட்டுறாங்க அவன் எதிர்கட்சிகள் சொன்ன மாதிரி இன்னைக்கு எதிர்க்கட்சிகளுக்கு வாக்கு வந்திருக்குல்ல அவன் திமுக ஊடக வேலாறா அதன்னு சொன்னான் திமுகவுக்கு சார்பாக பேசக்கூடிய ஊடகவியலாளர் இருக்காங்கல்ல தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்களாம் அதை தானே சொன்னாங்க அவங்க நான் சொன்ன மாதிரி ஒரு சாரார் இருக்காங்க இல்லையா அந்த ஒரு சாரார் திருப்பி ஓட்டு போட்டது அவன் எப்படின்னா அவன் கட்சிக்கே ஓட்டு போடல அவன் அவன் என்ன பண்ண யோசிக்கிறான் நம்ம கட்சிக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும் அதனால நம்ம கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது அது பிஜேபியை தோக்கடிக்கிற கட்சி அவன் தான் அதனால் இங்கே கூட அதிமுக திமுக ஓட்டு போட்டான் கொஞ்சம் பேர் அந்த ஓட்டு பிரிஞ்சிருக்கு ஆமாம் அதிமுக வேற என்ன நினைக்கிறான் ஏப்பா இது வந்து நம்ம ஜெயிக்க முடியாது பிஜேபி ஜெயிச்சிடக்கூடாது அண்ணாமலை ஜெயிச்சிடக்கூடாது அதனால திமுக ஓட்டு போடுறான் அதை மாதிரி ஒரு சாரார் அப்படி மாறி ஓட்டு போட்டது இவங்களுடைய கணக்கில் வரல ஒரு அறுபது சீட்டு அறுபது சீட்டு இங்கே குறைஞ்சி அங்கே போயிடுச்சு இங்கே போயிடுச்சு அங்கே போயிடுச்சு அங்கே ஒரு அறுபதை எடுத்துட்டா இவங்க சொன்ன கணக்கு கரெக்டு தான்

தவறான கற்பித்தலை நம்பியவர்கள் நம்பிய வாக்காளர்கள் அம்மும் இவன் இவன் இஷ்டத்துக்கு இழுத்து விடுறான் ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்த மட்டும் இல்லை எல்லோரும் ஓர் எடை எல்லோரும் ஓர் நிறை எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அதுதான் எல்லாருக்கும் சமம் அதான் திமுக அதான் சொல்றாங்க நாங்க சமூக நீதியை வந்து எடுத்துட்டு போறோம் உதயநிதி யாரு எல்லாருக்கும் பிள்ளையா உதயநிதி யாருக்கு பிள்ளை ஸ்டாலினோட ஆமா அப்ப ஏன் நீ ஏவாவை பிள்ளைக்கு கொடுக்கல

பொய் பேசுறவன் ஆயிரம் பேசுவான் பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்றதுன்னா பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்றாங்க எல்லாரும் ஒரு இடை எல்லாரும் ஒரு நிறை அப்படின்னு சொல்றது ஆனா அந்த ஒரு சாரார் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு சாரார்கிட்ட இவன் என்ன சொல்றான்னா திமுக திமுக காரன் காங்கிரஸ்காரன் இவன் அவங்கிட்ட என்ன சொல்ற உங்களுக்கு ஆபத்து உங்களை கொண்டு போடுவாரு மோடி உங்களை வெரைட்டி அடிச்சுருவாரு மோடி அப்படின்னு சொல்றான்

அது அவசியமே கிடையாது பிஜேபிஜி இந்த கருணாநிதி விஷயத்தை நம்ம கடந்து வரும்போது இப்போ திரும்பவும் இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு டவுட் வருது இப்போ உதயநிதி வந்து முதலமைச்சர் ஆக்கிறதுக்கான ஒரு திட்டம் இருக்கா மறைமுக திட்டம் வருது இருக்காங்க அவங்க கிச்சன் கேபினேட்டில் கேட்டால் தான் தெரியும் நமக்கு எப்படி தெரியும் அதில் எனக்கு எப்படி தெரியும் அது வந்து துர்கா முக ஸ்டாலினுக்கு மனைவி மாந்தம்மா துர்கா ஸ்டாலின் அவங்க அப்புறமா உதயநிதி உதயநிதிக்கு மனைவி ஒரு கிறிஸ்தவ தாமே நான் ஒரு கிறிஸ்தவ பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன் அல்லோ லோயா அப்படின்னு சொன்னார்ல மேடையில் உதயநிதி அந்த கிறிஸ்தவ பெண்ணு அப்புறமா அவங்க பசங்க சின்ன சின்ன பசங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இவங்க எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து தான் வெளியில் அறிவிக்கிறாங்க இதை கிச்சன் கேபினட்டுன்னு சொல்லுவாங்க மு க ஸ்டாலினுடைய கிச்சன் கேபினட்டு எடுக்கிற முடிவை குமரி கிச்சன் எப்படி சொல்ல முடியும் நீங்க ஆரம்பத்தில் சொன்னீங்களா இதெல்லாம் நடக்குது அரசியலா இருந்தா சொல்லிடுவேங்க நான் அரசியலாக இருந்தால் நான் சொல்ல முடியும் ஏ திமுகக்காரன் நாலு பேர் இருக்கான் பொதுச் செயலாளர்கள் இருக்காங்க செயலாளர்கள் இருக்காங்க துணை தலைவர்கள் இருக்காங்க செயற்குழு இருக்குது திமுகவில் அவங்க கூடி முடிவு எடுக்கிறாங்கன்னா நான் சொல்லிவிடுவேன் நான் அங்கே பண்ணிடுவேன் இதான் அவங்க குடும்பத்தில் நடகர விஷயம் ஏன்னா அரசியல் கட்சியாக திமுக கொள்ளையடிக்கிற குடும்ப கட்சி தான் திமுக திமுகவினுடைய இலக்கை சம்பாதிக்கிறது தான் வேறு எந்த அரசியலும் கிடையாது எந்த சேவையும் கிடையாது எந்த முயற்சியும் கிடையாது எவ்வளவு ரூபா சம்பாதிக்கலாம்

ஆதாயத்தை மனசில் வச்சு தான் திட்டத்தையே போடுறாங்க இப்போ அவங்க பத்தாயிரம் கோடி ரூபாய மாசா மாசம் வெளிநாட்டில் இருந்து கடன் வாங்குறாங்க பத்தாயிரம் கோடிங்க மாசா மாசம் நாலு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய கடன் வாங்கி விட்டாங்க அதிமுக காரேன் நாங்கள் வந்து என்ன பண்றது நாலு லட்சம் கடனை வச்சுட்டு போயிட்டாங்க வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னுட்டு மு க ஸ்டாலின் வந்தவுடனே சொன்னார் வந்தவொடனே நாலு மாசம் நாலு மாசம் கழிச்சு சொன்னார்

நான் என்ன சொல்றேன் இப்போ நீ மூணு மாதத்து மூணு வருஷத்துல நாலு லட்சம் கடன் வாங்கியிருக்கிறியே அவன் நால்ரை லட்சம் கடன் வாங்கியிருக்கான்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன இருக்கு நீ அவனும் மேல புத்தம் சாட்டிக்கிட்டு நீயே கடன் வாங்கிட்டு தானே இருக்க நான் இப்போ எதுக்கு சொல்ல வந்தோம்னா இந்த பத்தாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி கடன் வாங்குறாங்கல்ல எதுக்கு நான் ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி பாக்கியில் போகிறேன் இப்போ ஏன் வந்து கடன் வாங்குறாங்க அப்படின்னா மத்திய அரசு எங்களுக்கான நிதியை கொடுத்துட்டா நான் கடனை அவங்க மாட்டோண்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன் ஏங்க மத்திய அரசே ஆண்டுகிட்டு காலி காரியம் பண்ணிக்குப்பாய்யா உங்களுக்குள்ள நிதி என்ன வேலைக்காரன் நீ

ரூபா வரினா அதுக்கு ஐயாயிரம் ரூபா லஞ்சம் கொடுத்து தான் ஆயிரம் ரூபா வரியை கட்டணும் அப்படி இருந்தது இருபத்தேழு வகையான வரிகள் இருந்தது எல்லா வரியையும் ஒரே வரியாக குறைச்சது தான் ஜிஎஸ்டி அப்படி ஒரே வரியாக குறைச்சி அந்த வரி கட்டாமல் யாரும் இருக்கக்கூடாதுங்கிற வகையில் அதை கம்ப்யூட்டர் மயமாக்கி டிஜிட்டல் மயமாக்கி வரி வருமானத்தை வளர்த்து கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி முப்பது லட்சம் கோடி வந்தது இப்போ வந்து ஐம்பது லட்சம் நூறு லட்சம் அப்படி அந்த பஸ்ஸூள் கூடுது முப்பது பர்சன்ட்டாக இருந்தது இப்போ நூறு கூடி கூடியிருக்கு அந்த வரி தமிழ்நாட்டுக்கே கூட வரியை கூட்டி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி அதே போல் மாநிலத்துக்கான பங்கீடு இருக்குது பாருங்கள் அதையும் அதிகப்படுத்தி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி இப்போது ஒரு ஒரு ரூபாயை வரியை மத்திய அரசு அந்த பாதி பாதி இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ரூபாய் வரி கட்டுறீங்கன்னா ஐம்பது ரூபா மாநிலத்துக்கு போயிடும் ஐம்பது ரூபா மத்திக்கு வந்துடும் இந்த ஐம்பது ரூபாயில் கூட நாற்பத்தி ரூபாய் ரூபா மீண்டும் மாநிலத்துக்கு தான் வந்துடும் எப்படி தொண்ணூத்தி ஏழு விழுக்காட மாநிலத்துக்கு தான் தருது மத்திய அரசு மத்திய அரசு அதிகமான வரியை வசூல் செய்து வரி வசூல் செய்யாம இருக்கு செய்யாம இருக்கிறதுக்கான முட்டு கிடையாது வரியை வரி கட்டாமல் இருக்கிறது ஏமாத்துறது இதெல்லாம் தடுத்து நிறுத்தி நான் அதிக வரி வசூலுக்கு காரணமாக இருந்து அந்த வரியை வசூலிச்சு மாநிலத்துக்கிட்ட கொடுக்கக்கூடிய வள்ளல் தான் மத்திய அரசு இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இப்ப திமுக திமுகல எல்லா எதிர்ச்சிகளையும் என்ன வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்கன்னா நாங்க ஒரு ரூபா குடுத்தா இருபத்தொன்பது பைசாதான் குடுக்குறாங்க இப்ப வந்து இப்போ சமீபத்துல கருவி வந்து என்னங்க ஒரு ரூபா குடுக்க போய் நான் என்ன சொல்றேன் டவுட்ல இருக்கு நாளைக்கு கொடுக்கறது அது கிடையாது கர்நாடகத்துல இருபத்தி ஐயாயிரம் கோடி வந்து ஒதுக்குற மா மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு வெறும் ஐயாயிரம் கோடி தான் ஒதுக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை தமிழ்நாட்டுக்கு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு பதினோரு லட்சம் கோடி ரூபா குடுத்துருக்காது கர்நாடகத்தை விடவும் அதிகம் இவங்க எத எங்க திமுக மு ஸ்டாலின் அண்ட் கம்பெனி அவங்க குடும்பம் அவங்க சொல்றதெல்லாம் தான் சொல்லுவாங்க எந்த உண்மையும் சொல்ல மாட்டாங்க நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா அதிகமான நிதி வசூலுக்கான வழிவகையை உண்டு பண்ணியது அதிகம்னா மக்களை வஞ்சிச்சு வசூல் பண்ணுறது இல்லை கட்டாமல் இருக்கிறான் பாருங்க ஏமாற்றுறான் பாருங்க அவனை ஏமாற்ற விடாமல் வசூல் பண்ணுறது அப்படி அதிக வசூலை உண்டு பண்ணி மாநிலத்துக்கு அதிக பங்கை பாரதிய ஜனதா கட்சி தந்துட்டு இருக்கு இதுக்கு முரணாக வித்தியாசமா திமுக ஏதாவது சொல்லாம்னா அவன் பாக்கெட்ல போடுறதுக்கு பணத்துக்கு அப்படி கேட்கறான் இன்னைக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா இப்போ பத்து கிலோ அரிசி வாங்குறாங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு வரி இருக்கு ஆனா இருபத்தஞ்சு மூட்டை கிலோ அரிசி வாங்குறாங்கன்னா அது வரியானது கம்மி இப்ப பத்து கிலோ வாங்கக்கூடிய நடுத்தர மக்கள் தான் இங்க ஜாஸ்தி இல்லையா அப்ப அதற்கான வரியை கொஞ்சம் குறைக்க வரிக்கு அரிசிக்கு வரி கிடையாதுங்க அரிசிக்கு வரியே கிடையாது அரிசிக்கு வரி கிடையாது அரிசி வந்து ரேஷன் கடையில அரிசியை இலவசமா வழங்குறது பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு அது கூட கட்சிய அரசு அதாவது லூஸ்ல விக்கக்கூடிய அரிசிக்கு வரி கிடையாதுங்க ஒரு வியாபாரி ஒரு பேக்கெட் போட்டு இது இந்த மார்க் இது என்னுடையது அப்படின்னு நம்ம வித்தம்னா அதுக்கு மட்டும் தான் சின்ன வரி ஏற்கனவே நிறைய வரி இருந்து வரிய குறைச்சிருக்கு பாரதிய ஜனதா கட்சி அதே போல இது இது கேளுங்க இங்க வந்து இந்த டிவி காரன் சொல்றது ஏடிவி காரன் சொல்றது இந்த திமுக டிவி காரனுங்க சொல்றதை வச்சு நீங்க கேள்விய கேட்குறீங்க ஒரு புரட்டு புரட்டினங்க இவங்க ரெண்டு நாளைக்கு மாறி சொல்றாங்க சொல்றேன் ஒரு புரட்டு புரட்டுனாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பால் கேனுக்கு பனிரெண்டு விழுக்காடு மறிய போட்டது மத்திய அரசு மறிய போட்டது மத்திய அரசு அப்படின்னு திருப்பி திருப்பி அந்த செய்தியை சொல்லிட்டே இருந்தான் அது என்ன விஷயம்னா இருவத்தாறு விழுக்காடு வரி இருந்தது அதுக்கு ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி இருபத்தாறு பர்சென்ட் வரி இருந்தது அப்புறமா இந்த ஜிஎஸ்டி கவுன்சில பதினெட்டு பர்சென்ட் ஆக்குனாங்க அந்த பதினெட்டு பர்சென்டா பனிரெண்டா குறைச்சாங்க பனிரெண்டா குறைத்தது மத்திய அரசு பனிரெண்டாக குறைத்ததுன்னு சொல்லனே பனிரெண்டாக விதித்தது விதித்தது நான் பிராணுங்க பொய்ய பேசுறதுக்குன்னே சேனல் வச்சிருக்கானுங்க ரெண்டாவது இந்த இந்த ஜிஎஸ்டிங்கிறது வரி குறைப்பு

அப்ப அதாவது நீங்க சொல்றது எப்படி என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா ஒரு மீட்டிங் ஆனா ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் நடக்குதுன்னா அங்க தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய அமைச்சர்கள் அங்க போறாங்க அங்க வந்து எந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்ல அது தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து மத்திய அரசு வந்துச்சிருச்சுன்னு இங்க இருக்கக்கூடிய மக்களை குழப்பிறாங்க மக்களை குழப்பிறாங்க அங்க எதுக்க முடியாது அதான் கேக்குறீங்க எதுக்க முடியாது நீங்க உங்க போட்டிருக்க சட்டை கலர் என்ன ஒரு மெரூன் கலர் மெரூன் கலர் நான் வந்து அங்க போய் இது பச்சை கலர் செட் ஆயுது இதை கலர்ட்டுங்கன்னு சொல்ல முடியுமா அப்போ எனக்கு பைத்தியம்னு சொல்லுவீங்க கலர் தான் தெரியல ஏன் ஏன் பச்சைகளே திமுக காரன் அப்படிம்பாங்க திமுக அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் எதுக்கவே முடியாது ஏன்னா கவுன்சில் நியாயமாக நடக்குது அவன் குறைக்கிறான் அப்போ குறைக்கிறது தப்புனியா எதுப்பான் அதனால எதுக்க முடியாது இதுவரைக்கும் நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் எந்த மாநிலத்து அமைச்சர்களையும் எந்த விஷயத்தையும் ஏற்றது கிடையாது அது தெரியுமா உங்களுக்கு இதுவரைக்கும் நடந்த கவுன்சில் கூட்டத்தில் ஜிஎஸ்டி கவுன்சிலில் யாருமே எதுக்கலை எல்லாம் ஏகமானது தான் அந்த ஏழை மனத்தில் திமுக காரணம் இருக்கான் இங்க வந்து இவன் எதுக்கு டிவியை வச்சிருக்கான் மக்களை ஏமாத்துறதுக்கு தான் இவன் டிவியே முதல்ல வைக்கப்படாது திமுக காரன் நடத்துகிற டிவியே முதல்ல லைசென்ஸ் கேன்சல் பண்ணும் திமுக காரன் டிவி நடத்தப்படாது ஏன்னா திமுக காரன் அரசியல் கட்சி அரசியல் கட்சி எப்படி டிவி நடத்தலாம் ஜனநாயகத்துக்கு நாலு தூணு நாலாவது தூணை நீ எப்படி ஓன் தூணாக வச்சுக்கிற மக்கள் பார்க்குறாங்களே தப்புங்க மக்கள் பார்க்குறாங்க தர்மப்படி அது குற்றம் மக்கள் பாக்குறாங்க நடத்தக்கூடாதுங்க திமுக சேனல் நடத்தப்படாது ஏன் திமுக மந்திரி இருக்கான் திமுக முதலமைச்சர் இருக்கான் திமுக ஆட்சி இருக்கு அதனால திமுக காரன் சேனல் நடத்தப்படாது தயநிதி மாற மந்திரியா இருக்கான் அப்ப அவன் சேனல் நடத்தப்படாது அப்படி நான் ஒரு மந்திரியா இருக்கிறவன் எல்லாருக்கும் பொதுவானவன் அவன் எப்படி செய்யறான் அப்படிங்கறத பார்த்து செய்தியை வெளியிடுறவன் தான் சேனல்காரன் சேனலுக்கார ஒரு ஜட்ஜி மாதிரி நேரமையா உண்மையை சொல்லுவான் அப்படி உண்மையை சொல்ல வேண்டிய சேனலை உன் சார்பிலேயே சொல்ற மாதிரி வச்சுக்கிற பாருங்க அது மட்டும் இல்ல இல்ல எல்லா சேனலும் நடக்கிறத சொல்றாங்க இது இல்லையே இல்லையே நான் கட்சி நடக்கங்க நானே ஒரு சேனல் வச்சிருக்கேன் அப்ப நான் சேனல் நான் சம்பளம் குடுக்குறேன். அவன் நடக்கிறத சொல்லுவானா? எனக்கு சாதகமா சொல்வானா? உங்களுக்கு சாதகமா தான் சொல்லுவாங்க. ஆனா நியாயப்படி நடக்கிறதா சொல்லணும். சொல்லணும். அத தான் நான் சொல்றேன். அது நீ என்ன சொல்றீங்கன்றத போடு. தான் சொல்றேன். உங்க சேனல்ல புள்ள உங்க சேனல்ல நீங்க என்ன சொல்றீங்கன்றத பொறுத்து இருக்கு. நீங்க வந்து எல்லாத்தையும் காண்டா சொல்றீங்களா? இல்ல இனைய மட்டும் காட்டிங்கன்னு சொல்றீங்களான்றது இருக்குது. ஏங்க ஜெயினிஸ் மார எப்படி சொல்லுவான் ஸ்டாலின் எப்படி சொல்லுவாங்க துர்கா சாலின் எப்படி சொல்றாங்க? எப்படி சொல்வாங்க? இவங்க மக்களை ஏமாத்துறதுக்காக படம் காட்டுறதுக்காண்டி ரெண்டு சேனலை வச்சுக்கிறாங்க இன்னொருத்த ஒரு சேனலை ஆரம்பிச்சா கூட அவங்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவனை மிரட்டி உருட்டி என்ன அதே போல சினிமாக்காரனுங்களை உருட்டி மிரட்டி இப்போ அஞ்சு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா ஒரு கோடி ரூபா கொடுத்து ஒரு சினிமா நடிகனை வச்சு படம் எடுத்து அல்லது ஒரு தயாரிப்பாளர் படம் எடுத்து அவன் தேட்டரில் போடணும்னா மதுரையில் இருக்க தேட்டரெல்லாம் திமுக காரன் வாங்கி வச்சுக்கிறான் சேலத்தில் இருக்க தேட்டரை வாங்கி வச்சுக்கிறான் திமுக காரன் சரி சொன்னாதான் இவனுக்கு படம் தேட்டருக்கு ஓடும் அதனால அந்த பட தயாரிப்பாளரும் அந்த சினிமா நடிகளும் அப்படியே மண்டிகிட்டு வந்து விழுறான் ஆ நீங்கள் சொல்கிறது ஸ்டாலின் புரிஞ்சுக்க சினிமா வந்து திமுக வாங்கி வச்சிருக்கேன் அதனால என்ன சொல்றான் மிஸ்டர் நீ இப்படி சொல்லு நீ அப்படி சொல்லு அப்பா திமுக காசு கொடுத்தான்னு சொன்னாரு இப்போ திமுக காசு கொடுக்கலன்னு சொல்லல புரியுதா இப்போ கூட நான் வெண்டுமே காசு கொடுத்தேன்னு வச்சுக்கிட்டுங்க அவன் சொல்லுவான் யார் யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சாதமாக சொல்லுவாங்கன்னு சினிமா வேற என்ன வேலை காசு இப்போ சினிமாக்கார எப்படி டைலாக் பேசுறாங்கிறீங்க நடிகை நீங்க உங்களை மாதிரி ஒருத்தர் காசு கொடுத்தவரு உங்களை மாதிரி ஒரு ஒரு டைரக்டரை கூப்பிட்டு அவர் வந்து எழுதி கொடுப்பாரு வசனம் எழுதுவாருல்ல வசனம் எழுத தெரியும்ல உங்களுக்கு நீங்க தானே எழுதுறீங்க ஆமா நீங்க என்ன எழுதுறீங்களா ஆமா இப்போ கேள்வி எழுதுறீங்க இப்போ ஒரு ஒரு நீங்க ஒரு சினிமாவில் போயிட்டீங்கன்னு நீங்க வசனம் எழுதுறீங்க அப்ப நீங்க தான் எழுதுவீங்க நீங்க உங்களுக்கு ராத்திரி பத்து மணிக்கு எந்த வார்த்தைகள் வந்ததோ அதை தான் அடுத்த நாள் சினிமா நடிக்க அங்க பேசுவான் அதே பேசுவான் நீங்க எழுதி கொடுத்த வாங்கிக்கிட்டு பேசுறான் அப்ப அந்த நடிகர்களையும் தொலைக்காட்சியும் பேச சொல்ற சினிமா நடிகை அதே நடக்குது நம்மளால என்ன பண்றான் இவன் இன்னமும் இவனுக்கு பயிற்சியம் குடிச்சிருக்கு நம்மளுக்கு யோ அவன் அப்பா அப்படி சொன்னான் இப்போ எப்படியா சொல்கிறான் அப்படின்னு கேட்குறான் நான் என்ன சொல்கிறேன் அவனுக்கிட்ட நம்மள்கிட்ட யோ இன்னையா நீ பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு கிடையாது அவன் துட்டு கொடுத்து தான் பேசினான் இப்போ நீ துட்டு கொடு நீ சொல்கிறது பேசுவோம் மக்கள் எந்த அளவுக்கு தெளிவுபடுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்த பாவம் உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார் வணக்கம் இதுபோன்று மற்றொரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம் உங்களுடன் விக்னேஷ் தாமோதரன் நன்றி வணக்கம்